அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைங்களா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு அழகான துவாக்களை தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கலாமா? அல்லாஹும்ம ர்ஸுக்னி ஹுப்பக் வ ஹுப்ப மன் யன்ஃபஉனி ஹுப்புஹு இந்தக். அல்லாஹும்ம ர்ஸுக்னி ஹுப்பக் வஹுப்ப மன் யன்ஃபஉனி ஹுப்புஹு இந்தக். இன்னொரு தடவை ஓதிடலாமா? அல்லாஹும்ம ர்ஸுக்னி ஹுப்பக் வஹுப்ப மன் யன்ஃபஉனி ஹுப்புஹு இந்தக். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம யா அல்லாஹ், ஓ அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். உருசுக்னி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது கிராண்ட் மீ, எனக்கு வழங்குவாயாக. ஹுப்பக அப்படின்னா உனது அன்பை, your love. வ ஹுப்ப அண்ட் the love, okay, அன்பு, மேலும் அன்பு. மண், மண்ணுனா யார் அப்படின்னு அர்த்தம். என் ஃபவுனி அப்படின்னா, என் ஃபவுனி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது பயனளிக்கிறது, ஓகேவா? நன்மை அளிக்கிறது, பயனளிக்கிறது. எனக்கு நன்மை அளிக்குமோ, எனக்கு பயனளிக்குமோ அப்படின்னு அர்த்தம். அதாவது would benefit me, okay, benefit me. ஹுப்புஹு, ஹுப்புஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது அந்த பயனளிக்கக்கூடியவங்க யாருன்னா அந்த நபர், ஒரு person, okay, of that person. ஹுப்புஹு அப்படின்னா ஹூஸ் லவ், ஓகேவா? அதாவது அந்த நபரின் அன்பையும், ஐந்தக், ஐந்தக் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது உனது முன்னிலையில், ஓகே, உனது முன்னிலையில், இன் your presence அப்படின்னு அர்த்தம். இது எப்படி பொருள் கொள்ளணும்? O Allah, grant me your love and the love of that person whose love would benefit me in your presence. யா அல்லாஹ், உனது அன்பையும் யாருடைய அன்பு உனது முன்னிலையில் எனக்கு நன்மை அளிக்குமோ பயனளிக்குமோ அந்த நபரின் அன்பையும் எனக்கு வழங்குவாயாக. எவ்வளோ அழகான துவா பார்த்தீங்களா? உன்னுடைய அன்பும் எனக்கு வேணும், யாருடைய அன்பு உனக்கு முன்னாடி எனக்கு ஒரு நன்மை அளிக்குமோ பயனளிக்குமோ அந்த நபருடைய அன்பும் எனக்கு வேணும். அந்த நபர் யாராக வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? நம்ம ஃபேமிலியாக இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்ம ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், நம்ம நெய்பர்ஸாக இருக்கலாம், ஓகேவா? ஸோ யாராக வேணாலும் அந்த நபராக இருக்கலாம். அவங்களுடைய அன்பும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். சுபஹான் அல்லாஹ், எவ்வளவு அழகான துவா பார்த்தீங்களா? இன்னொரு தடவை ஓதிடலாமா? அல்லாஹும்ம ர்ஸுக்னி ஹுப்பக வ ஹுப்ப மன் யன்ஃபஉனி ஹுப்புஹு இந்தக். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் துவா இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கலாமா?
அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. இன்னொரு தடவை சொல்லலாம். அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம, ஓ அல்லாஹ், இறைவா, யா அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறோம். அஹ்சன்த, அஹ்சன்த அப்படின்னா அதாவது you have made my physical appearance beautiful. ஓகேவா? பியூட்டிஃபுல். அஹ்சன்த ஹல்கி, அல் ஹல்கி அப்படின்னா அதாவது நீ வந்து என் உருவத்தை அழகாக்கி வைத்திருக்கிற அப்படின்னு சொல்கிறோம். அழகாக்கி வச்சிருக்கிற, படைச்சிருக்கிற, அழகாக படைச்சிருக்கிற. ஃப அஹ்சின் ஹுலுகி, அதனால் ஓகேவா? ஃப அஹ்சின் ஹுலுகி, என்னை வந்து அழகாக்கி வச்சது மாதிரியே போல் என் குணத்தையும் அழகாக்கி வை. ஹுலுக் அப்படின்னா குணம், ஓகேவா? மேனர்ஸ், கேரக்டர். ஸோ அதனால் so beautify my character, manners too அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஓகேவா? O Allah, you have made my physical appearance beautiful, so beautify my character or manners too. இறைவா, நீ என் உருவத்தை அழகாக்கி வைத்தது போல் என் குணத்தையும் அழகாக்கி வை. எவ்வளவு அழகான துவா பார்த்தீங்களா? இன்னொரு தடவை ஓதிடலாமா? அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரெண்டு துவாவையும் நல்லா நம்ம எவ்ரிடே நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். சரியா? அல்லாஹும்ம ர்சுக்னி ஹுப்பக வ ஹுப்ப மன் யன்ஃபஉனி ஹுப்புஹு இந்தக். அல்லாஹும்ம அஹ்சன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. அல்ஹம்துலில்லாஹ்.